அருணகிரிநாதர் அருளிச் செய்த முக்தி அகவல் பிரணவப் பொருளாம் பெருந்தகையைங்கரன் சரவணற்பத மலர் தலைக்கணிவோம். அரகர சிவசிவ நமோ நமோ. ஆகு வாகனனே நமோ நமோ. இபமுகத் தோனே நமோ நமோ. ஈசுவரன் மகனே நமோ நமோ. உமையாள் சுதனே நமோ நமோ. ஊனிற் பெரியோய் நமோ நமோ. எமையாள் பவனே நமோ நமோ. ஏழை பங்காளாய் நமோ நமோ. ஐயா துய்யாய் நமோ நமோ. ஒற்றை மறுப்பாய் நமோ நமோ. ஓதியமறையே நமோ நமோ. ஆவை கினியாய் நமோ நமோ. அஃகரப் பொருளே நமோ நமோ. கணநாயகனே நமோ நமோ. கிருபை கடலே நமோ நமோ. கீதகின் கிணியாய் நமோ நமோ. குஞ்சரக்கன்றே நமோ நமோ. உறும் பரனே நமோ நமோ. கெதியளிப்பவனே நமோ நமோ. கேள்வி விலாசா நமோ நமோ. கையைன் தவனே நமோ நமோ. கொழுந்திடு முதலே நமோ நமோ. கோவே தேவே நமோ நமோ. காவை துணையே நமோ நமோ. சதுர்மறைப் பொருளே நமோ நமோ. சாய்மறைச் செவியாய் நமோ நமோ. சிவன் கண்மணியே நமோ நமோ. சீவசஞ்சிதமே நமோ நமோ. சுருதி விளக்கே நமோ நமோ. சூரசங்காரா நமோ நமோ. ஜெய ஜெய விநாயகர் நமோ நமோ. சேய்நூற்கரசே நமோ நமோ. சைவக்குருவே நமோ நமோ. சொல்லும் பொருளே நமோ நமோ. சோக விநாசா நமோ நமோ. சௌகரிய களிரே நமோ நமோ. தண்டைக்காலாய் நமோ நமோ. தாமரை கரத்தாய் நமோ நமோ. திருமால் மருகா நமோ நமோ. தீங்கு தீர்ப்பவனே நமோ நமோ. தும்பிக்கையாய் நமோ நமோ. தூள சூக்குமத்தோய் நமோ நமோ. தெய்வ சிகாமணி நமோ நமோ. தேவர்கள் தேவே நமோ நமோ. தையல் வல்லபையாய் நமோ நமோ. தொண்டர்க்கிதமே நமோ நமோ. தோத்திரப்பிரியாய் நமோ நமோ. தாவை தீர்ப்பவனே நமோ நமோ. நம்புந்துணையே நமோ நமோ. நாகபூஷணனே நமோ நமோ. நித்தன் மதலாய் நமோ நமோ. நீரணி பவனே நமோ நமோ. நுகர்மாய் அமுதே நமோ நமோ. நூறாப்பேரே நமோ நமோ. நெற்றிக்கண்ணாய் நமோ நமோ. நேமியந்திரத்தாய் நமோ நமோ. நைவளத் துறந்தோய் நமோ நமோ. நொந்தார்காவாய் நமோ நமோ. நோய் தீர்ப்பவனே நமோ நமோ. நாவி தர்த்தோய் நமோ நமோ. பதினோருகையாய் நமோ நமோ. பாத விநாசா நமோ நமோ. பிணிக்கு மருந்தே நமோ நமோ. பீடை தீர்ப்பவனே நமோ நமோ. புத்தி தந்தவனே நமோ நமோ. பூமகள் மருகா நமோ நமோ. பெற்றோர் மகிழே நமோ நமோ. பேழை வயிற்றாய் நமோ நமோ. பையர் வணிந்தாய் நமோ நமோ. பொன்றாக்குன்றே நமோ நமோ. போதப் பொருளே நமோ நமோ. பிளவ வனத்தோய் நமோ நமோ. மதியளிப்பவனே நமோ நமோ. மாதையில் வாழ்வே நமோ நமோ. மிகுதியானவனே நமோ நமோ. மீதோர் வேந்தே நமோ நமோ. முக்கண்ணுடையாய் நமோ நமோ. மூவரின் முதலாய் நமோ நமோ. மெய்ப்பொருட்கிரியே நமோ நமோ. மேலாம் பதமே நமோ நமோ. மைநிறமணியே நமோ நமோ. மொழிவார்க்கருளே நமோ நமோ. மோதக கையாய் நமோ நமோ. மௌலி தரித்தோய் நமோ நமோ. வல்லபை மணாலா நமோ நமோ. வாமன் ரூபா நமோ நமோ. வித்தைக்கிரைவா நமோ நமோ. வீரதன் டயனே நமோ நமோ. உத்தம் தேவே நமோ நமோ. ஊனத்துறப்பாய் நமோ நமோ. வெயிலவர்க்கினியாய் நமோ நமோ. வேண்டிலி நாயகா நமோ நமோ. வையம்புறந்தோய் நமோ நமோ. வௌதர் பரணே நமோ நமோ. ஒப்பிலாமணியே நமோ நமோ. அம்பொருளாளா நமோ நமோ. மகா கணபதியே நமோ நமோ.
மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள உணர்கிறேன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் ஐகான் கிளிக் செய்யுங்கள். மேலும் நம்மளுக்கு என்னென்ன தகவல் வேண்டும் என்பதை கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.